සමහර දේශපාලන ව්‍යාපාරේ ඉන්නවා.
சில அரசியல்வாதிகள் உள்ளனர்.
උතුරේ නිරන්තරයෙන් යවන තරුණයන් ආයුධ අරගෙන යුද්ධයක් කරයි කියලා උපකල්පනය කරලා ඒකට අනුව ආරක්ෂාව තහවුරු කරනවා.
வடக்கில் உள்ள இளைஞர்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு யுத்தத்தில் ஈடுபடுவார்கள் என கற்பனை செய்து அதற்கு ஏற்றவாறு பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றனர். ஆயுதம் ஏந்தி யுத்தம் செய்தனர்.
අපි ඉන්නේ විදිය කොහොමද?
அதனால் பாதுகாப்பு இல்லாவிட்டால் எந்த சந்தர்ப்பத்திலும் யுத்தம் ஏற்படுமோ தெரியவில்லை என கூறுகின்றனர்.
නෑ යලි උතුරේ හෝ නැගෙනහිර හෝ කොයි පළාතකවත් යුද්ධයක් ඇති නොවන ආකාරයෙන් වැඩ කරන්නේ කොහොමද?
ஆனால் வடக்கிலோ கிழக்கிலோ எந்த ஒரு மாகாணத்திலேயோ யுத்தம் ஏற்படாதவாறு எவ்வாறு செயற்படுவது என்றே நாம் சிந்திக்கின்றோம்.
වඩාත් හොඳ කොහොමද? යුද්ධයක් ඇති වුණොත් මුහුණ දෙන්නේ කොහොමද? අපි ඉන්නේ කොහොමද?
இதில் எது சிறந்தது?
නෑ යුද්ධයක් ඇති නොවෙන්න වැඩ කරන්නේ කොහොමද?
யுத்தம் ஒன்று ஏற்பட்டால் எவ்வாறு எதிர்கொள்ளலாம் என ஒரு பகுதியினர் கூறுகின்றனர்.
අපේ ප්‍රවේශය යලි අපේ රටේ සිංහල දෙමළ ජනයා අතර ගැටුමක් ඇති නොවන ආකාරයෙන් ඒතකොට වටිනා රැසක් තියෙනවා ගන්න.
அவர்கள் யுத்தத்தை உருவாக்கவும் எண்ணுகின்றனர். நாங்கள் யுத்தம் இல்லாமல் எவ்வாறு வேலை செய்ய முடியும் என எதிர்பார்க்கின்றோம்.
අපි ආරම්භයේ ආරම්භයේදී අරලියගහ නිවසේ ජනාධිපතිතුමා ගාම්පා නිවසේ පාරවල් පාරවල් විවෘත කරන ගමන් යාපනයේ පාරවල් වහපු.
அதுவே பெறுமதியானது. நாம் சிங்கள, முஸ்லீம், தமிழ் மக்களிடையே எவ்வித பிரச்சனைகளும் ஏற்படாதவாறு ஆட்சி செய்வதில் கவனம் செலுத்தியுள்ளோம். நாம் அரசாங்கத்தை பொறுப்பெடுத்து ஜனாதிபதி அலுவலகம், பிரதமர் அலுவலகத்துக்கு அருகிலுள்ள வீதிகளை திறந்த சந்தர்ப்பத்திலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள வீதிகள் மூடப்பட்டிருந்தன.
ජනාධිපතිවරයාගේ අග්‍රාමාත්‍යවරයාගේ පාරවල් ආසන්න ඒක යාපනයේ පාරවල්. ඒ කියන්නේ මොකක්ද? ඒගොල්ලෝ චිත්‍රයක් හදනවා.
ஜனாதிபதி, பிரதமர் அலுவலகங்களுக்கு அருகிலுள்ள வீதிகளை திறக்க முடியுமாக இருந்தால் ஏன் எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள வீதிகளை திறக்க முடியாது?
ඒගොල්ලෝ ඉන්නේ යුද්ධෙට. ඒ නිසා යුද්ධේ ඇත්තටම වැඩිම විනාශ.
அப்படியென்றால் அவர்கள் யுத்தத்திற்காக மாத்திரமே இருப்பதாக தலைகளில் கருத்தை ஏற்படுத்துகின்றனர்.
ඔය අවුරුදු තිහම යුද්ධේ ලංකා හමුදාව හමුදාවත් යුද්ධෙ ඉන්දියන් හමුදාවත් යුද්ධෙ ඒ ඒ සංවිධාන ගහගත්තා.
உண்மையில் இலங்கையில் முப்பது வருட யுத்தத்தில் அதிகம் வடக்கு மாகாணமே பாதிக்கப்பட்டது. இலங்கை இராணுவத்துடன் யுத்தம் நடைபெற்றது.
ඒ සංවිධාන ඉතින් මේවා විශාල බැටකෑමකට සහ හිංසාවකට සමාජගත යලි කවුරු හරි කෙනෙක්ගේ අම්මා තාත්තා දරුවෝ හදන්නේ යුද්ධ සඳහා කියලා.
இந்திய இராணுவத்துடனும் யுத்தம் நடைபெற்றது. அவர்களின் அமைப்புகளே சண்டையிட்டுக் கொண்டனர், கொலை செய்து கொண்டனர். முப்பது வருடங்களாக அந்த மக்கள் பாதிப்பினை எதிர்நோக்கினர்.
ඒ අම්මා තාත්තා දරුවෝ ඒ අම්මා තාත්තලා තියෙන ප්‍රාර්ථනාව තමයි අධ්‍යාපනය අදාළ කරනවා අය ඒ අත් හදලා දෙන්න.
அந்த தாய் தந்தையர் யுத்தத்திற்காகவே பிள்ளைகளை வளர்க்கின்றனர் என எவராது நினைப்பார்களாயின் அப்படியல்ல.
ඒක තමයි ඒ අම්මා තාත්තගේ ප්‍රාර්ථනාව.
அவர்கள் அதற்காக பிள்ளைகளை வளர்க்கவில்லை.
හැබැයි දකුණේ දේශපාලනඥයෝ විසින් හදනවා.
தமது பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வி கிடைக்க வேண்டும், சிறந்த தொழில் கிடைக்க வேண்டும், நல்லதொரு திருமணம் நடைபெற வேண்டும், நல்லதொரு வீடுகளை கட்ட வேண்டும் என்றே அவர்கள் பிரார்த்திக்கின்றனர்.
ඒ අම්මා තාත්තා නිරන්තරයෙන් උත්සාහ කරන්නේ යුද්ධය සඳහා දරුවෝ හදනවා. අර ඒ නිසා ආරක්ෂාව පිළිබඳ තීරණ ගන්න
ஆனால் அவர்கள் யுத்தத்திற்காகவே பிள்ளைகளை வளர்ப்பதாக சில அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக கூறுகின்றனர்.
ඒ තීරණ කර මොන වගේද තර්ජනය තියෙන්නේ? තර්ජනයට තර්ජනයට ගැලපෙන විදිහට තමයි ආරක්ෂාව තහවුරු කරන්නේ.
அது தவறானது. அதனால் பாதுகாப்பு தொடர்பான தீர்மானங்களை எமது பாதுகாப்பு சபை எடுக்கும்.
මැනගන්න පුළුවන් මොන වගේ තර්ජනයක්ද මෙතන තියෙන්නේ? අන්න ඒ තර්ජනය මැනගන්නත් අපි ආරක්ෂක ජාතික එතකොට අපේ රටේ ගත්තොත් වැඩිම හමුදාව තියෙන හමුදාව විසිරලා ඉන්න තැනක් තියෙන්නේ
அதில் எவ்வகையான அச்சுறுத்தல் காணப்படுகின்றது, அச்சுறுத்தலுக்கு ஏற்ற வகையிலேயே பாதுகாப்பினை உறுதிப்படுத்த வேண்டும். எவ்வாறான அச்சுறுத்தல் காணப்படுகின்றது என எங்களால் அளவிட முடியும். அவ்வாறான அச்சுறுத்தல்களை அளவிடுவதற்கான வலையமைப்பினை நாம் உருவாக்க வேண்டும்.
ජාතික ආරක්ෂක හමුදාව ඉතින් බැරි වෙලාවත් ආ යුද්ධයක් ආවොත් ආයුධ තියෙන ඕනෑ වෙලාවක කඳවුරක් ගහමු.
அதனால் எமது நாட்டை எடுத்துக்கொண்டால் அதிகளவான இராணுவ பிரசன்னம் உள்ள பகுதியாக வடக்கு மாகாணமே காணப்படுகின்றது.
ඕන නම්.
அதனால் படிப்படியாக தேசிய பாதுகாப்புக்கு ஏற்றவாறு சில இராணுவ முகாம்களை நீக்குவோம்.
ඒ කියන්නේ අයින් ඒකට ඕන වෙනවා මොකද්ද? ඔන්න කඳවුරු ඉවත් කරනවා. නෑ මේකේ තියෙන මොකද්ද?
ஒருவேளை மீண்டும் யுத்தம் வந்தால் என எவராவது நினைப்பார்களாயின் தேவையான காணிகளை கைப்பற்றி முகாம்களை அமைப்பதற்கு அரசாங்கத்தால் முடியும்.
යලි යුද්ධයක් ඇති නොවෙන්න මේ රට ඉස්සරහට යන්න නම් මේ ජාතික සමගිය නිර්මාණය කිරීම සඳහා අවශ්‍ය
தேவை ஏற்பட்டால் மாத்திரம். அவ்வாறு இடம்பெறாது. அவ்வாறு செய்யும் போது முகாம்களை அகற்றுவதாக கூறுகின்றனர்.
අවුරුදු තිහක් ඇතුළත දකුණේ මොනවා වුණත් හැබැයි
இல்லை, இதில் என்ன உள்ளது? மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படாவிட்டாலும் இந்த நாடு முன்னோக்கி செல்வதற்கு தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையை எடுத்துள்ளோம்.
ඒ ඒ පාරවල් ඔක්කොම දැක්ක පාණිත්තලේ යාපනයේ පාණිතලේ ඒ නිසා වැඩිපුර අරමුදලේ බලාපොරොත්තු වෙන්නේ කොහොමද?
கடந்த முப்பது வருடங்கள் வடக்கில் என்னவெல்லாம் நடைபெற்றாலும் அபிவிருத்தி இடம்பெறவில்லை என்பதை
සාමාන්‍ය ඒ